வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நம்ம காதல் தொடரோட அடுத்த பகுதி கதைக்குள்ளே செல்வோமா? இதோ உங்களுக்காக என் உயிர் நீயடா பகுதி 3. மேலூர் ஊருக்கு நடுவில் உள்ள பெரிய வீட்டில், மாமோய் சீக்கிரம் எழும்புங்க, உங்கள் மச்சான் வரானாம், மாமோய் எழுந்திரி என்று தன் கணவனை எழுப்பிக் கொண்டிருந்தாள் தங்க மீனாட்சி. சரி புள்ள, அவன் வரட்டும், அது வரைக்கும் என்ன கவனி என்று அவளை இழுத்து தன் மீது போட்டுக்கொண்டான் மாறவர்மன். ஐயோ மாமோய், பாப்பா எழுந்துருவா, என்னை விடு, அவன் வேற வந்துடுவான் என்று அவனிடம் இருந்து விடுபட போராடி கொண்டிருந்தாள். போடி, வர வர நீ மாமாவை கண்டுக்கிறவே மாட்டேங்கிற, எப்போ பார்த்தாலும் பாப்பா கட்டிட்டு அழுவுற, இல்லைனா வீட்டை கட்டிட்டு அழுவுற, என்கிட்ட நின்று பேசக்கூட மாட்டேங்கிற, போ, நான் கோச்சிட்டு அந்த ரூமுக்கு போய் தூங்குறேன் என்று அறையை விட்டு வெளியே செல்ல முயன்றான். மாமோய் என்னடி என்றான் திருமாமல். மச்சான் என்று மீனாட்சி கூப்பிட்டவுடன் சட்டென திரும்பி தங்கம் என்று அவளை அணைத்து நெற்றியில் முத்தமிட்டான். அதற்குள் வீட்டுக்கு வெளியே வண்டி சத்தம் கேக்குது. அவன் வந்துட்டான் பாரு மாமோய், வந்த உடனே உன்னைத்தான் கூப்பிடுவான். அவள் சொன்ன மாதிரி, மாமோய் மாமோய் எங்க இருக்க? எக்கா மாமா எங்க? டேய் உன் அக்கா காரி இங்கே இருக்கேன், நீ என்னடானா உன் மாமனை தேடுற? பே மாமோய், டேய் நில்லுடா வரேன் என்று அறையை விட்டு வெளியே வந்தான். நான் உன்னை மிஸ் பண்ணுவேன் மாமா என்று அணைத்து கொண்டான். சரிடா, அங்கே போய் சூதானமாக இருக்கணும்டா, அங்கே போய் உன் அழும்ப காட்டக்கூடாது சரியா? சரி மாமோய். எக்கோ மாமாவை பார்த்துக்கோ சரியா? போடா டேய், நான் என் புருஷனை பார்த்துப்பேன். வீரா விளாட்டுக்கு செல்லலையா? உன் ரவுசை அங்கே கூட்டாத சொல்லிட்டேன், சூதானமாக இரு, அங்கே போய் எல்லாத்துக்கிட்டேயும் சுள்ளு சுள்ளுன்னு பேசாத சரியா? அதை நில்லு, காப்பி போடுறேன் குடிச்சிட்டு போ. இல்லக்கா வேணாம், வரப்ப குடிச்சிட்டு தான் வந்தேன். சரி மாமோ, கிளம்புதேங்க்கா, தாரா குட்டியை பார்த்துக்குங்க. சரிடா, லீவு கிடச்சா பறந்து வந்துடுவேன் மருதைக்கு. கிளம்புதேங்கோ, வரேன் மாமோய். வீரா. என்ன மாமோய்? இங்கடவா என்று கைவிரித்து நின்றார் மாறவர்மன். இவனும் போய் அணைத்து விடுவித்து சேலம் நோக்கி தன் புல்லட்டை விடுத்தான். இங்கு சேலத்தில் 4:30 மணிக்கு வசும்மாவும் நிதிஷும் சாந்தா வீட்டிற்கு வந்தனர். ஆனால் வீடு பூட்டி கிடந்தது. என்ன மீ வீடு பூட்டி இருக்கு, குட்டிமா வர நேரம் இன்னும் ஆளக்கான, கால் பண்ணுமா? இல்லை வேணாம், என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
5 மணிக்கு நிவேதா வீட்டிற்கு வந்தாள். அவள் கூடவே பிரியாவும் வண்டியில் வந்தாள். என்ன ஏஞ்சல் வீட்டு பூட்டி இருக்கு? தெரியலடி, நீ கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன். அமைதியா இரு, நான் அவங்க வர வரைக்கும் இருக்கேன். சரி, ஒரு 2 நிமிஷம் கூட்டிட்டு வரேன் என்று பெரிய வாசலை கூட்டி கோலம் போட்டாள். 6 மணி ஆனது. அப்பவும் வரவில்லை 2 பேரும். ஏஞ்சல் என்ன ஆச்சுன்னு ஏன் நெளியிற? அண்ணிமா, எனக்கு வயிறு ஒரு மாதிரி இருக்கு, வீட்டுக்கு தூரமாகிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ பாத்ரூம் போகணும், வீடு வேற பூட்டி இருக்கு. சரி வா, சாலு பாப்பா வீட்டுக்கு போகலாம். கா கா சொல்லு நிவி. வா பிரியா. கா வீடு பூட்டி இருக்கு, இவ பீரியட்ஸ் ஆகிட்டா போல, ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணணும். சரிடா உள்ள வா, எல்லாம் இருக்குல்ல, இல்லை போய் வாங்கிட்டு வரட்டா? இல்லைக்கா எல்லாம் இருக்கு, உள்ள போடா. பிரியா நீயும் உள்ள வா. இல்லைக்கா ஒரு ஃபோன் பேசிட்டு வரேன். சரிடா போ, உங்கள் 2 பேருக்கு டீ வைக்கிறேன். இல்லைக்கா வேணாம், மாமா வர சொல்லிக்கேன், வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக. சரிடா நான் உள்ளே போகிறேன். ரெண்டும் ஹோம்ஒர்க் பண்ணாமல் அட்டூழியம் பண்ணிட்டு இருக்குங்க, அதை பார்க்குறேன். சரிக்கா. ஹலோ மாமா, எங்கே இருக்க? நீ எங்கே இருக்கியோ அங்கே தான் இருக்கோம் நானும் அம்மாவும். அப்படின்னா வாங்க வீட்டுக்கு போகலாம் அவளை கூட்டிகிட்டு. பொறுடா, இன்னும் அவங்க யாரும் வரலையே. நீ இருந்தனால சரி, நீயும் இல்லைன்னா என்ன ஆகி இருக்கும்? என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ம் சரி மாமா, நாங்கள் 2 பேர் இருக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது. ம் ஓகே மாமா. இரவு 7 மணி ஆனது. அப்பையும் 2 பேரும் வரவில்லை. 7:15 மணிக்கு பிரியா நிவேதா உறங்கும் அறைக்கு சென்றாள். அங்கு நிவேதா அரை மயக்கத்தில் இருந்தாள். நிவிமா என்னடா ஆச்சு? அண்ணிமா ரொம்ப வயிறு வலிக்குது, ரொம்ப ப்ளீட் ஆகுதும்மா, மயக்கமாக இருக்குமா, என்னால் முடியலை. உன் அண்ணாவும் வசுமாவும் வெளியில் காரில் தான் வெயிட் பண்ணுறாங்க. பிரியா போய் அம்மாவையும் தம்பியை கூட்டிட்டு வா. இல்லைக்கா, இவ அம்மாவும் தங்கச்சியும் இன்னும் வரல. அவங்க வந்ததும் இவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். ஒரு வாரம் அவளை நல்லா பார்த்துக்கணும். சரிடா நில்லு, உங்களுக்கு டின்னர் ரெடி பண்ணுறேன். இல்லைக்கா இவளுக்கு ரொம்ப வயிறு வலிக்குது போல, போகிறப்ப ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் போகணும். சரிக்கா, இப்போ இவ தூங்கிட்டா நான் போய் காருக்கு போகிறேன். அவங்க பேர் வந்ததும் அவனுக்கு தெரிய வேணாம். சரிடா, இப்போ ரெண்டு பேரும் தூங்கிருக்கேங்க, நான் போய் அவங்க கூட இருக்கேன், நீ போ. சரிக்கா என்று கூறிவிட்டு காருக்கு சென்று விட்டாள். 8 மணிக்கு காலை மால் சென்றவர்கள் 8 மணிக்கு மேல்தான் வீடு திரும்புகிறார்கள். மா அவ வந்திருப்பாளாமா? வரட்டுண்டி, வெளியில் உட்காந்துருக்கட்டும், கொழுப்பு ஒன்றும் குறைய போகிறதில்ல. மா மா அங்கே பாரு, பிரியாவோட ஸ்கூட்டி இருக்கு. அடியே அண்ணின்னு சொல்லு, அவளுக்கு கேட்க போகுது. கேட்டால் கேட்கட்டும், எனக்கு என்ன அம்மா, அவங்க 2 பேரை காணும்.
ஸ்கூட்டி மட்டும் இருக்கு. எங்கேயோ போயிருப்பாங்க. நில்லு. சித்ரா, சித்ரா. ஆ அக்கா சொல்லுங்க. எங்கடி அந்த குந்தாணி? அக்கா அந்த அபர்ணா புள்ள வீட்டில் இருக்கு, கூட உன் அக்கா மருமகளும். ஆனால் அவள் இப்போ தான் எங்கேயோ வெளியே போனான். அப்படியா? அப்படின்னா அந்த குண்டச்சிக்கு இருக்கு. அடியே குண்டச்சி, வீடு அடங்கி இருக்க மாட்டியா? எங்கடி தெரு பொறுக்க போன? உன்னை எவன் பார்க்கவும் மாட்டான். ஏய் கூப்பிடுறது கேட்கலையா? செவிட்டு முண்டம், வெளியில வா. அவ வரமாட்டா, இனிமே உன் வீட்டுக்கு வரமாட்டா. என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. இவ்வளோ நேரம் நீங்கள் ரெண்டு பேரும் எங்கேயோ போயிட்டு பாப்பாவை திட்டுற. நித்தி போய் கார் எடுத்துட்டு வா. பிரியா போய் பாப்பாவை கூட்டிட்டு வா. அத்தம்மா இங்கே வாங்க. நித்தி இங்கேயே இரு, நாங்கள் வரோம். ம் சரிம்மா. என்னாச்சு பிரியா? அவளுக்கு ஓவர் ப்ளீட் ஆகுது போல, மயக்கத்திலே இருக்கா. காலையில் நிறைய வேலை செஞ்சுருக்கா. அப்புறம் நடந்த காலேஜ் வந்தா ஹாஸ்பிட்டல் போகலாம் அத்தம்மா. நில்லு நிதிஷ், கூப்பிடுறேன் தூக்க. ரொம்ப நன்றி அபர்ணாமா. பரவாயில்லம்மா, ஆனால் நிவி குட்டியை பார்த்துக்கோங்க. இவளால் நடக்கக்கூட முடியல, ரொம்ப வலிக்குது போல. சரிம்மா, போகிறப்போ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். இவளோட அம்மா கிட்ட பேசிட்டு வரேன். இனிமேல் இந்த குண்டச்சியோட தொல்லை இல்லாமல் சந்தோஷமாக இருங்க. உன்னோட பொண்ணுன்னு சொல்ல தேவையில்லை, இனிமே உனக்கு ஒரு பொண்ணு தான். அவளால் நீ அவமானப்பட தேவையில்லை. பிரியாமா போய் ட்ரெஸ் மாற்றி கூட்டிகிட்டு வா. சரி அத்தம்மா, போயிட்டு வரேன். அத்தம்மா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டேன்.
டேய் நித்தி, போய் பாப்பாவை தூக்கிட்டு வா. அக்கா உனக்கு என்ன அறிவு இல்லையா? இந்த குட்டச்சியை போய் தம்பியை தூக்க சொல்கிற? ஏய் அவ்வளோதான், பெத்த பொண்ணை போய் இப்படி அசிங்கப்படுத்துகிற, அதுவும் இத்தனை பேர் முன்னாடி. போயிடு ஒழுங்கா, வீட்டு பக்கம் வராத. அதற்குள் நிதிஷ் நிவேதாவை காருக்குள் படுக்க வைத்துவிட்டு வெளியே வந்தான். பிரியாமா, நீயும் நிதிஷும் போய் பாப்பாவோட சர்டிஃபிகேட், அவளோட ஆதார் கார்டு, அப்புறம் தேவையான எல்லா டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு வாடா. சரி அத்தம்மா. ரெண்டு பேரும் சென்று தேவையான பொருட்கள், உடைகள் மற்றும் அத்தியாவசியமான பொருட்கள் எல்லாம் எடுத்து வந்தார்கள். எடுத்து வந்தவுடன், அபர்ணாமா ரொம்ப நன்றிம்மா, நாங்கள் கிளம்புறோம், வீட்டுக்கு அடிக்கடி வாடா. சரிம்மா. டேய் தம்பி, போகிறப்போ நம்ம மீனாட்சி ஹாஸ்பிட்டல் போயிட்டு போகலாம். சரிம்மா என்று கூறி காரை ஓட்டுகிறான். பின்னால் பிரியாவும் அவளது ஸ்கூட்டியில் கிளம்பினாள். போகும் அவர்களையே முறைத்து பார்த்து கொண்டிருந்தார்கள் சாந்தாவும் நிகாரிகாவும். ஆனால் இனிமேதான் அவளுக்கு பிரச்சனை வரப்போகிறது என அவர்களுக்கு யார் சொல்வது? தேவதூதன் வருவானா தேவதையை காக்க? என்ன நண்பர்களே, இந்த மூன்றாம் பகுதி உங்கள் அனைவருக்கும் பிடித்திருந்ததா? சரிங்க, மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி.